வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Oberoi Realty. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர் வேல்யூ ஃபேர்லி வேல்யூடாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூடாகவும் இது வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபி வந்து அஞ்சுக்கு கீழே இருக்கு. இருந்தாலும் ஹை போயிட்டு, அதாவது மேலே ஆல்ரெடி ஹை வச்சுட்டு இப்போ கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய நேரத்திலேயே அஞ்சுக்கு பக்கத்துல இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இவங்க ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரிங்கிறதுனால கொஞ்சம் வாலட்டாலிட்டி வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாலுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூவை வந்து இவங்க ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு அலாம் என்ன வருதுனாக்க மூணு வருஷத்துல ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் காட்டுது. அதனால இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை எந்த அளவுக்கு நம்புறது அப்படிங்கன்னா two times two by three மூணு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆயிருக்கு. சரி, இபிஎஸ் உடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருபத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ நம்ம வந்து ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது என்ன பார்ப்போம் பார்ப்போம். இதில் பேலன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டோட்டல் அசெட் வந்து பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதிமூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா நாற்பது நாற்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு நல்லா ஹையாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. மூணு வருஷமும் நல்லா நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் வச்சிருக்கிறாங்க. ஸோ நல்லா ஹையாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இபிஎஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்று புள்ளி எட் ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரூபா கூட. இப்போ இந்த மூணு குவார்டரா வந்து பார்த்தோம்னா டக்குன்னு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தோம்னா ஐம்பது ஜோனுக்குள்ளே ஓடியாந்துட்டான். இங்கே வந்து இருபத்தி எட்டு ஜோனில் இருந்தவே டக்குன்னு ஐம்பது ஜோனுக்குள்ளே வந்துட்டான். ஐம்பது ஜோனுக்குள்ளேயே இருந்து மெயின்டைன் பண்ண உடனே நல்லா மேலே எடுத்து கொண்டு போயிட்டாங்க, ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. தென் இப்போ வந்து பார்த்தோம்னா அறுபது ஜோனுக்குள்ளே போயிட்டான். அதனால இது வந்து அப்படியே சஸ்டெயின் ஆச்சு, நல்லா இந்த க்ரோத் ஆஸ்பெக்ட் பர்சன்டேஜ் இது வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு இன்னொரு நல்ல ஒரு புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம வந்து பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது கோடி ரூபா, நூற்றி ஐம்பது கோடி ரூபா, இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு நூற்றி எண்பது கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால ஆறு ரூபா கிட்டக்க இபிஎஸ் குறைஞ்சு பதினொன்று புள்ளி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து டிக்ரீஸ் ஆகி கீழேயே டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கு இந்த இதில். அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்து ரூபா குறைஞ்சிருச்சு போன தடவை காட்டிலும். இந்த தடவை அறுபத்தி ஒரு ரூபா இருபது பைசான் இருக்கு. சரி, போன தடவை மாத்திரம் டிசம்பர்ல வந்து அவன் எழுபத்தி ஒன்று எடுத்திருந்திருக்கிறான் இபிஎஸோட டிடிஎம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுபதுலேருந்து அறுபத்தி மூணுங்கிற ரேஞ்சு. இப்போ அதை காட்டிலும் கம்மியாக எடுத்திருக்கிறான். அதனால சப்சிக்வெண்ட்டாக இவன் டிக்ரீஸ் ட்ரெண்டை நோக்கி பயணமாகறானா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனாலும் நம்ம வந்து எந்த பேட்டர்ன் இதில் ஃபிட் பண்ண முடியாததுனால அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் எப்படி வருங்கிறது ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் நம்ம இதை பற்றி ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி இருபத்தி எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல ஏற்றிருக்கிறோம். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நானூற்றி முப்பத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. நம்மளோட தேர்ட் ரெசிஸ்டன்ஸான ரெண்டு புள்ளி நாற்பத்தி அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு கிட்டக்க வந்துட்டான். அதனால இதை உடைக்க போறானா அப்படிங்கிறது சந்தேகம்தான். நான் பிஸ்னஸ் பெரிய லெவலில் இருந்து இவங்களுடைய பெரிய லெவலில் கேப்பபிலிட்டி இருந்து இவங்களுடைய ப்ராடக்ட் ஹை டிமாண்ட், அதனால சூப்பர் பிஸ்னஸ் ஃபியூச்சர் அப்படின்னு சொன்னால் ஒரு வேளை உடச்சு கொண்டு போகலாம். ட்ரேடர்ஸ் நினச்சா எப்போ வேணாலும் உடச்சு கொண்டு போகலாம். பட் லாஜிக்கலாக நமக்கு பார்க்கும்போது இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு யோசிக்கிறோம். P and P B expensive valuation. இப்போ இபிஎஸோட டிடிஎம் அதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்ப்போம். இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஒன்று புள்ளி இருபது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம். இதோட ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி முப்பதுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெக் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கிட்டத்தட்ட எண்பது பைசா கம்மி. இந்த ஆவரேஜை மாத்திரமே இவன் எடுத்தாலே அது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே போயிருது. இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே போயிருது. அதே சமயத்தில் கியூ த்ரீ கியூ ஃபோர் பார்க்கும்போது ஒரு முப்பது பர்சன்ட் கீழே இறங்கியிருக்கு, ஆறு ரூபா கிட்ட இறங்கிட்டான். இந்த சைடு கியூ ஃபோருக்கும் ஆவரேஜும் பார்க்கும்போது ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட் கூட. அப்போ இது ரெண்டும் கணக்கு ஆகிப்போச்சு. இனிமேல் இந்த இதுக்கு உண்டானது தான் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ரூபா கம்மி.
அதனால இவனுக்கு வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படியே ஏறி இருந்தால் கூட கொஞ்சம் கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆவரேஜ் ஃபிகரை மாத்திரமே போட்டு இந்த ஒரு நாலு குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அடுத்த குவார்ட்டருக்கு ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே எடுத்தாக்க அறுபது புள்ளி நாற்பது, அப்போ டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுது. அதே ஆவரேஜே அடுத்து அதுக்கடுத்து கியூ டூக்கும் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி முப்பது, ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு கியூ த்ரீ வரைக்கும் ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே எடுத்தால், அதாவது ஆவரேஜ் இபிஎஸ் மாத்திரமே எடுத்தாலே அது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே வருது. அதனால இதே பொசிஷன் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ரைஸ் ரேஞ்சு, அதோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு. இப்போ இவன் தாண்டி இதை இதெல்லாம் கடந்து தான் இவன் போய்கிட்டு இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். அதை நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் சார்ட்ல. ஏன்னா இவன் சொதப்பிட்டான்னாக்கா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக கீழே வந்து எஸ் டூ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே சமயத்தில் சூப்பர் டூப்பராக எடுத்துட்டான்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக மேலே ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். கீழே இருந்து நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். எஸ் டூ எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு, எஸ் ஒன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று, ஆர் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து மூணாயிரத்தி நாற்பத்தெட்டு. இப்போ இவன் வந்து ஆர் ஒன்னு மேலே கட் பண்ணாம அப்படியே கரெக்ஷன் ட்ரெண்ட் திருப்பி லீடு எடுத்தான்னா பிபியில் சப்போர்ட் எடுத்து நின்றுட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பிட்டான்னா எவ்வளோ சொதப்பி இருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு எஸ் ஒன்னா எஸ் டூவா இல்லை எஸ் த்ரீ வரைக்கும் போறானா அப்படின்னு பார்க்கணும். எஸ் த்ரீனாக்கா அறநூறுவாய்க்கு கீழே வரும், அந்த ரேஞ்சுக்கு வரும். அறநூறுவா ஐநூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சு கூடி வந்துடும். ஸோ இப்போ அதனால அதையும் மனசுக்குள்ள வச்சுக்குவோம். நல்லா ரிசல்ட் எடுத்துட்டான்னாக்க ஆர் டூவை பிரேக் பண்ணுற பட்சத்தில் ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதே நிலை நீடிச்சுன்னா ஆர் ஒன் அண்ட் பிபிக்குள்ளேயே இந்த குவார்டருக்கு ஷண்டிங் அடிச்சுட்டு இருக்க வேண்டியதான். இது எப்படி இருக்கு டெக்னிக்கலாக ஒரு லாங் டேர்ம் நம்ம பார்ப்போம். ஃபிபனாசியோட ரீட்ரேஸ்மெண்ட் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபதுக்கான லோ எடுத்துக்கிறேன். அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஹை எடுக்கிறேன். ஹை எடுத்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் அதுதான் நமக்கு பிரேக் பாயிண்டோட லெவலாக வருது. பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு கிட்டக்க வந்துட்டு அப்படியே வந்து ஆர் ஒன்னுக்கு போயிருக்கிறான். ஆர் ஒன்னுங்கிறது நமக்கு பாயிண்ட் செவன்டி எயிட். இப்போ பாயிண்ட் செவன்டி எயிட்டோட ரிட்டர்ன் ஆனான்னா மோஸ்ட்லி அவன் வந்து பாயிண்ட் ஃபைவை பிரேக் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ எயிட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த பாயிண்ட் த்ரீ எயிட்டுங்கிறது ஆயிரத்தி எண்பத்தி நாலு. நான் கரெக்டாக போட்டிருக்கேன்னு சொல்ல முடியாது, அதனால ஒரு அப்ராக்சிமேட் அந்த ரேஞ்சில் வச்சுக்குவோம்.
அது நமக்கு எஸ் ஒன் ரேஞ்சுக்கு வருது. அப்போ இவன் ஆர் ஒன்னுங்கிற பாயிண்ட் செவன்டி எயிட்டை உடைக்கலைனாக்க எஸ் ஒன் ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுக்கு இடையில அவன் அதிரி புதிரியா டிசம்பர் மாசம் இவன் கூட வைக்கிறான், அந்த மாதிரி பார்க்கணும். டிசம்பர் மாசம் கூட வைக்கிறான். அப்போ தேர்ட் குவார்டருக்கு நல்லா பூஸ்ட் பண்றான்னா எந்த லோ இருக்கோ அந்த லோல இருந்து ஒரு ஸ்டெப் அப் அப்படி பார்க்கணும். எஸ் ஒன்னுனாக்கு பிரேக் பாயிண்ட் வரைக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் அப் நம்ம வந்து யோசிக்கலாம். அது அப்போதைக்கு பார்த்துக்குவோம். இப்போதைக்கு ரிசல்ட் சொதப்பினா எஸ் ஒன்னு, ரிசல்ட்டை நல்லா கொடுத்தான்னா ஆர் டூ, இன்னும் நல்லா கொடுத்தான்னா ஆர் த்ரீ. இது ஒரு பார்ட். இப்போ இந்த டெக்னிக்கல் பேஸ் பண்ணி மக்கள் ஏத்துறாங்க, ட்ரேடர்ஸ் ஏத்துறாங்க அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்பு இருக்கு. இது இந்த இடத்துல. அதே சமயத்துல லோக்கல் ட்ரெண்ட், அதாவது மைக்ரோ ட்ரெண்ட், இந்த இடத்துல இருக்கக்கூடிய மைக்ரோ ட்ரெண்ட் பிரகாரம் இவன் போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது. இது இது வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் பிரகாரம் போறான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒன்று புள்ளி எட்டுக்கு மூணாயிரத்தி அறநூறு. இந்த ட்ரெண்டுக்குள்ள மாத்திரமே போறான்னா two thousand eight hundred. So இது வந்து ஆர் த்ரீ வரைக்கும் தான் நமக்கு ஒட்டி வருது. கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா முந்நூறுரூவா கிட்டக்கு முன்னாடியே வருதுன்னு வச்சுக்குவோம் அந்த ரேஞ்சுக்கு. ஏன்னா இங்கே ஆர் டூக்கும் முன்னாடியே வந்திருக்கிறான்ல, அது மாதிரி கொஞ்சம் முன்னாடியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதனால எப்படி மூவ் ஆகுறான்னு பார்ப்போம். எனிவே ஆர் ஒன்னு உடைக்கல அப்படின்னு சொன்னா கீழே கொஞ்சம் பெருசா இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.